தமிழ் வணக்கம். பாருங்க, இப்போ நம்ம இன்றைக்கி இஞ்சி கறி வைக்க போகிறோம். இஞ்சி பாருங்களேன், இஞ்சி பாருங்கள் எப்படி பொடிசாக நல்லா திருவி வச்சுருக்கோம் பாருங்கள். இஞ்சி நல்லா பொடி மாசு கட்டில் போட்டு திருவி வச்சுருக்குறோம். இஞ்சி புளி வந்து அதுக்கு பாருங்கள் ஒரு எலும்புச்சம்பழம் அளவுக்கு புளி நம்ம எடுத்துருக்கோம். எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள் மல்லி, வெறும் மல்லித்தூள், தனி மல்லித்தூள், கடையில் வாங்கின தூள் தான் இது. அதான் சேர்த்து செய்ய போகிறேன். கடையில் வாங்கினதுல ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், வெந்தய பவுட்ரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் வச்சுருக்கோம். பெருஞ்சீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். ஜீரக பவுட்ரு அரை ஸ்பூன் வச்சுருக்கோம். பெருங்காய பவுட்ரு ஒரு தேவையான அளவு வச்சுக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு வச்சுக்கிட்டோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சம் கடுகு அள்ளி போட்டுக்கிட்டோம். பாருங்கள், விளக்கெண்ணெய் தான் ஊற்றி இது செய்ய போகிறோம். பாருங்கள், விளக்கெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய், விளக்கெண்ணெய். இப்போ இதுதான் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். அதில் எண்ணெய் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரியட்டும். பாருங்கள், இப்போ இந்த கடுகு பொரிஞ்சிகிட்ருக்கு. இந்த எண்ணெயில் கடுகு நல்லா பொரியட்டும், கொஞ்சமும் பொரியட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஜீரகம் போடுறோம். இது ஜீரகமும் கொஞ்சம் பொரியட்டும். அடுத்து பாருங்கள், கருவேப்பிலை இல்லை போடுறோம். கருவேப்பிலையும் பொரியட்டும். பாருங்கள், இந்த மசாலையெல்லாம் அதில் நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த இஞ்சியும் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இது நல்லா சிம்மில் வச்சு இதை நல்லா இந்த எண்ணெயில் வேக விடணும். இஞ்சி கறிக்கு இது மாதிரிக்கு வேக விடணும். நல்லா இது எண்ணெயிலே பொறுமையாக வேகட்டும். மூடி வச்சிடணும், வேகட்டும்.
பாருங்கள், இந்த இஞ்சி இந்த எண்ணெயிலே வேகணும். இந்த விளக்கெண்ணெய் ஊற்றி தாளிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலே இந்த இஞ்சி வந்து நல்லா வேகணும். சிம்மில் வச்சு இதை பொறுமையாக இதை வேக விடணும் இந்த இஞ்சி. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ சிம்மில் வச்சு வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சமும் மூடி வச்சுருவோமே. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. பாதிலேயே நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம மிளகாய் தூள் தவிர இப்போ எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த புளி கரைசலை தெளிவாக அதில் ஊற்றுறோம். இப்போ எங்கே நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு நல்லா மூடி சிம்மிலே வச்சு நல்லா கொதித்து வற்றி வர்ற அளவுக்கு இதை நம்ம சிம்மில் மூடி வச்சுருவோமே மூடி. பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கொதிச்சுட்டு நல்லா வற்றி எல்லாம் ஒன்று சேரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே கொதித்து இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ லைட்டாக உப்பு பத்தாமல் இருக்குது. பாருங்கள், உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. இவ்வளோ உப்பு போட்டுக்கிறோமே. பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இஞ்சி கறி. போட்டு இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருவோம். பாருங்கள், இஞ்சி கறி நல்லா எல்லாம் நல்லா வெந்து ஒரு குறிப்பிட்ட பதம் கிடச்சிக்கிருச்சு நமக்கு. ஒரு குறிப்பிட்ட பதம் நம்ம கிடச்சிருச்சு. நல்லா வெந்து வற்றி போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த சமயம் என்ன செய்யணும், இஞ்சி கசப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூனு சர்க்கரை போடுறோம், நாட்டு சர்க்கரை. பாருங்க, போட்டு இது கூட நல்லா கிண்டி விட்டு இவ்வளோ தான்ப்பா இந்த இஞ்சி கறி. இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி, இல்லைன்னா சில்வர் டப்பாவில் அடைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். நமக்கு தோசை, இட்லி, ரசம் சாதம், சாம்பார் சாதம்.
இந்த இது போட்டு சொன்னாங்க.
பாருங்கள், இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி டப்பாவில் போட்டு ஆற வச்சு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா இது இப்போ 15 நாளைக்கு 20 நாளைக்கு வச்சு நம்ம தொட்டுக்கிறலாம். சைட் டிஷ்ஷுக்கு எல்லா சைட் டிஷ்ஷுக்கும் அதை வச்சுக்கிறலாம். அருமையான இஞ்சி கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உப்பு, உரப்பு, நம்ம மிளகாய் தூள் போல் இஞ்சியில் உள்ள காரம் தான். உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு நீங்கள் டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இஞ்சி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இஞ்சியை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இஞ்சி கறியை நான் போட்டு விட்ருக்கேன் பாருங்கள். அருமையான இஞ்சி கறி எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம். சின்னவர்கள் வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். சுகர் உள்ளவங்க சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஃப்ரெண்டுகளை ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.